வணக்கம் இன்றைய முக்கிய செய்தி பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி அம்மாவுக்கு புகழ்மிக்க விஸ்வம்பரா விருது பத்மபூஷன் டாக்டர் சி நாராயண ரெட்டியின் தொன்னூற்றி மூன்றாவது பிறந்தநாள் விழாவையொட்டி விஸ்வம்பரா இலக்கிய விருது வழங்கும் விழா தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்தில் நடைபெற்றது இவ்விழாவில் டாக்டர் ஸ்ரீ நாராயண ரெட்டி எழுதிய சமான்விதாம் நூல் வெளியிடப்பட்டது நிகழ்ச்சியில் தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் டாக்டர் நாராயண ரெட்டியின் குடும்பத்தினர் பங்கேற்றனர் இவ்விழாவில் புகழ்மிக்க இலக்கிய விருதான விஸ்வாம்பரா விருது மற்றும் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கான காசோலையை டாக்டர் நாராயண ரெட்டி குடும்பத்தின் சார்பில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வழங்கினார்

எழுத்தாளர் சிவசங்கரியம்மா அம்மா அவர்களுக்கு உரத்த சிந்தனை மற்றும் பல தமிழ் அமைப்புகள் சார்பில் பாராட்டுகள் வழங்கப்பட்டன I have to give back something, and my writing is a part of giving something because I, I share because I care about the society. Any writing without human values—that is the fundamental base for any writing. I, I I don't consider anything that's written without the inner feelings of the ecstasy, agony, beauty whatever it is it can be any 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 emotion if that doesn't any literature doesn't reflect it i'm not able to take it as a good literature i was selected in iowa writing program which is an international program one writer is invited from one country and i was invited from india and there were 21